மழைக்கால பாதுகாப்பு மற்றும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தொடர்பாக கோயம்புத்தூர் மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் தலைமையில் அரசு அதிகாரிகளுடனான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் மாவட்ட பேரிடர் கண்காணிப்பாளர் கிராந்திகுமார் பாடி, மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த மாவட்ட ஆட்சியர் பேசுகையில், கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இன்று முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரை கனமழை பெய்யக்கூடும் என இந்திய வானிலை ஆராய்ச்சி மையம் தெரிவித்துள்ளதை அடுத்து மாவட்டம் முழுவதும் பாதுகாப்பு மற்றும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. இதுகுறித்து அரசு அதிகாரிகளுடன் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் மழை காரணமாக ஏற்படும் சேதங்களை சரி செய்வதற்கான பணிகள் குறித்து கலந்தாலோசிக்கப்பட்டது. குறிப்பாக மழையால் மரங்கள் விழும் பட்சத்தில் அவற்றை அகற்ற இயந்திரங்கள், ஜேசிபி உள்ளிட்ட கனரக வாகனங்கள் மற்றும் தேங்கியுள்ள நீரை அகற்றுவதற்கான மோட்டார் பம்புகள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளது. மேலும் முப்பது பேர் கொண்ட தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் வால்பாறை மற்றும் டாப்ஸ்லிப் பகுதியில் முகாமிட்டுள்ளனர். அங்கு அதிக கனமழை வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் எண்பது பேர் கொண்ட மாநில பேரிடர் மீட்புக் குழுவினர் இரு குழுக்களாக பிரிந்து பொள்ளாச்சி மற்றும் அதிக மழை பெய்யக்கூடிய இடங்களில் முகாமிட்டுள்ளனர். மேலும் மழை குறித்த பாதிப்புகளை பொதுமக்கள் ஆயிரத்தி எழுபத்தி ஏழு என்கிற அவசரகால உதவி எண்ணுக்கும் மாவட்ட நிர்வாகத்தையும் உள்ளாட்சி நிர்வாகங்களையும் தொடர்பு கொண்டு தகவல் தெரிவிக்கலாம். பொதுமக்கள் ஆறு, குளங்கள் போன்ற நீர்நிலைகளுக்கு செல்வதை தவிர்க்க வேண்டும் என கேட்டுக்கொள்வதாகவும் மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார்.
அஞ்சுலேருந்து ஆறு அண்டர் பாஸ்களெல்லாம் வந்து நமக்கு வந்து நம்ம மாநகரத்தில் வந்து மழை காலத்தில் வந்து அதிகமான தண்ணி தேங்கி ஒரு போக்குவரத்து இடைஞ்சலுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு இருக்குது. அதுக்காக இப்போ மாநகராட்சி சார்பாக கூடுதல் அந்த பகுதியில் வந்து பம்புகள் போட்டுட்டு வித் ஜென்ரேட்டரோட அங்கே வந்து தனியாக வந்து ஒரு டீம் வந்து டிப்ளாய் பண்ணியிருக்காங்க. மற்றும் அவங்களுடைய ஐ த்ரிபிள் சி சென்டர்லேருந்து இந்த பகுதியில் வந்து மழை வரும்போது ஒரு ரெண்டு சென்டிமீட்டர் மூணு சென்டிமீட்டர் மழை வரும்போது எந்த உயரத்துக்கு வந்து தண்ணி வருது அப்படி கண்காணிச்சிட்டு உடனுக்குடன் அதுக்கு உண்டான அந்த பகுதியில் வந்து அந்த பம்பு மூலமாக தண்ணி எடுக்கிறதுக்கு உண்டான நடவடிக்கை வந்து எடுக்கப்பட்டு வருகிறது. மற்றும் டிராஃபிக் டீமோட கோஆர்டினேட் பண்ணிட்டு, போலீஸ் டிராஃபிக் டீமோட கோஆர்டினேட் பண்ணிட்டு அந்த மாதிரி அதிகமான தண்ணி வர வாய்ப்பு இருந்தால் அந்த டிராஃபிக் டைவர்ஷனுக்கு உண்டான பிளான் கூட வந்து கொடுக்க உண்டான இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கோம்.
சார், கேம்ப் எதுவும் போட்டிருக்கோமா? ஏன்னா சமுதாய கூடங்கள்ல தங்க வைக்கிறதுக்கு ஏற்பாடுகள் எதுவும் எடுத்திருக்கோமா? எவ்வளோ கேம்ப்?
இப்போ நம்ம மாவட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வால்பாறை பகுதியில் மட்டுமே அதிகமான மழை வர்றதுக்கு இருக்கிற ஒரு சமயத்தில் வந்து அங்கே வந்து நம்ம ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜை வந்து ரிலீஃப் சென்டரை வந்து நம்ம நோட்டிஃபை பண்ணிவிட்டு அந்த பகுதியில் வந்து எல்லாமே தயார் நிலையில் உள்ளன. அது இல்லாமல் வந்து நம்ம மாவட்டத்தில் மாநகராட்சியில் இருக்கிற வல்னரபிள் பாயிண்ட்ஸில் கூட வந்து ரிலீஃப் சென்டர்ஸ் வந்து நம்ம ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம். இது இல்லாமல் வந்து கூடுதலாக அந்தந்த நகராட்சி பகுதிகளில் வந்து நம்ம கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் வந்து மற்றும் கம்யூனிட்டி ஹால்களில் வந்து ரிலீஃப் சென்டர்ஸ் வந்து தயார் நிலையில் உள்ளன.
பொதுமக்களுக்கு வந்து என்ன மாதிரி அறிவுறுத்தல் சார்? ஏன்னா அந்த மாதிரி வரும்போது பயப்படுவாங்க, சில பேர் வந்து நிறைய பொருட்கள் வாங்கி வச்சுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி அவங்களுக்கு என்ன மாதிரி அறிவுறுத்தல்?
பொதுமக்களுக்கு என்ன அறிவுரை கொடுக்குறோன்னா, எந்த ஒரு அச்சம் தேவையில்லை. ஏதாவது பகுதியில் வந்து உங்களுக்கு இபி கட் ஆகுது, பவர் கட் ஆகுது மற்றும் தண்ணி வந்து வாட்டர் லாகிங் ஆகுது அப்படின்னா உடனுக்குடன் இந்த ஹெல்ப்லைன் நம்பர்ஸ்க்கு வந்து உங்கள் கம்ப்ளைண்ட் வந்து நேரடியாக வந்து பதிவு பண்ணலாம். உடனுக்குடன் அந்த துறை சார்ந்த அதிகாரிகள் நேரடியாக வந்து உங்களுக்கு தேவையான அடிப்படையை ஒரு உதவியை வந்து பண்ணி கொடுப்பாங்க. அதனால் எந்த ஒரு அச்சமும் வந்து வேண்டாம் அப்படி வந்து நம்ம மாவட்ட நிர்வாக சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
வா- வால்பாறைக்கு சுற்றுலா பயணிகள் போகலாமா?
அவங்களுக்கு என்ன மாதிரியான அறிவுறுத்தல்?
இல்லை, வால்பாறை போகிற வழி நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பொள்ளாச்சி டு வால்பாறை போகிறதுக்கு வந்து இன்கேஸ் ஏதாவது போக்குவரத்துக்கு இடை இடைஞ்சலாகுது, ஏதாவது லேண்ட்ஸ்லைடு அந்த மாதிரி வாய்ப்பு இருக்குன்னா அதுக்கு கூட நம்ம வந்து மூணு இடங்களில் வந்து ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட் சார்பாக இந்த ஜேசிபி மற்றும் ட்ரீ கட்டிங் மஷின்ஸ் மேன் பவரோட மூணு டீம் வந்து அட்டக்கட்டி மற்றும் பொள்ளாச்சி மற்றும் வால்பாறையில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு மஷினரியோட நம்ம ரெடியாக வச்சுருக்கோம். இன்கேஸ் போக்கு போக்குவரத்துக்கு ஏதாவது ஒரு இந்த மாதிரி போல்டர்ஸ் விழுந்துருச்சு, மண் விழுந்துருச்சுன்னா உடனுக்குடன் கிளியர் பண்ணுறதுக்கு அந்த டீம்கள் தயார் நிலையில் இருக்காங்க.
சார், மேட்டுப்பாளையம் பவானி அந்த சரௌண்டிங் தான் அடிக்கடி வந்து விபத்து வருது சார். அந்த நீர்நிலையில என்ன நம்ம இது பண்ணிட்டு இருக்கோம்?
அந்த பகுதியில் கூட வந்து பொதுமக்கள் வந்து ஆற்று பகுதியில் வந்து போகிறதுக்கு தவிர்க்கணும் அப்படி உண்டான ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்கோம். தொடர்ந்து அந்த பகுதியில் இருக்கிற நம்ம விஏஓஸ் மற்றும் ஆர்ஐஸ் மூலமாக இந்த தகவல் கொடுத்துட்டு யாருமே வந்து ஆற்று பகுதி மற்றும் குளிக்கிறதுக்கு போகிறது தவிர்க்கணும் அப்படி வந்து ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து பாஸ் ஆன் பண்ணியிருக்கோம்.
இந்த குளங்களுக்கு செல்லக்கூடிய ராஜ வாய்க்கால்கள் இருக்கு இல்லையா, மாநகராட்சி பொறுத்த வரைக்கும் இந்த குளங்களுக்கு செல்லக்கூடிய ராஜ வாய்க்கால் பகுதிகளில் பல இடங்கள்ல வந்து அடைச்சிட்டு குப்பை குளங்களோட காட்சியளிக்குது.
சார், புது மேம்பாலங்கள் நிலை.
அதை என்ன பண்ணுறது?
இப்போ அந்த ப அந்த வாய்க்கால்கள் எல்லாமே வந்து துர்வாருக்கு உண்டான பணிகள் நடந்துட்டு இருக்கு. நீங்களும் கூட பார்த்துருப்பீங்க. தொடர்ந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சு பர்சன்ட் மேலே வந்து பணிகள் வந்து முடிச்சிருக்காங்க. எங்கெங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு தொடர்ந்து தண்ணி வந்து போயிட்டு ஆறுக்கு சேர வேண்டிய ஒரு வாய்க்கால்கள் எல்லாமே வந்து பணிகள் வந்து சீக்கிரமாக நடந்துட்டு இருக்கு. பேலன்ஸ் பகுதி பகுதியில் கூட இருக்கிறது வந்து தொடர்ந்து வந்து ஸ்பீட் பண்ணுறதுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்கோம்.
சார்,
மொத்தம் எவ்வளவு
சார், பொதுமக்கள்
கடந்த வருடம் நடந்த சம்பவங்களுடைய பழைய வீடியோக்களே சமூக வலைதளங்களை போட்டு இப்ப நடந்தது மாதிரி சில விஷயங்கள் பண்ணுவாங்க.
முகாம்கள் அமைக்கப்பட்டிருக்கிறோம்? குறிப்பா எந்த பகுதியில் அதிக அளவிலான முகாம்கள் வந்து ஏற்பாடு
அந்த மாதிரி இதை கண்காணிக்கிறதுக்கு எந்த மாதிரி?
அந்த மாதிரி தகவல் தப்பான தகவல்கள் மற்றும் இந்த தகவல்கள் எல்லாமே உடனுக்குடன் நம்ம வந்து போலீஸ் காவல்துறைக்கு அனுப்பப்பட்டு அந்த தவறான செய்திகளை வந்து பரப்பவங்களுக்கு மேலே நடவடிக்கை எடுத்துக்கு உண்டான ஒரு தகவல் வந்து போலீஸுக்கு வந்து நம்ம கொடுக்கப்படும்.
சார், ஒரு பக்கம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுத்துட்டு இருக்கோம். அதே சமயம் பாதாள சாக்கடை பணி, இந்த குடிநீர் பணிகள்லாம் நடந்துட்டே இருக்குங்க சார். அங்கே ஃபுல்லாக சேறு சகதியமாக தான் இருக்கும். அவங்களுக்கு என்ன சார் அறிவுறுத்தல் கொடுக்க முடியும்? ஒழுங்கா மூட மாட்டாங்க. சேறு சகதி தான் ரோட்ல இருக்குது. ஸ்டாக்னேஷன் ஆகிறத விட அந்த சேறு சகதியில தான் பிரச்சனை ஜாஸ்தியாக இருக்குது. அவங்களுக்கு எதுவும் தனி அறிவுறுத்தல் கொடுத்துருக்குமாங்க?
எல்லா ரோடுகளும் குழி குழியா இருக்கு.
இல்லை, சேறு சகதி எங்கெங்கெல்லாம் வருது அதுக்கு வந்து உடனுக்குடன் ரீஸ்டோரேஷன் பண்ணுறதுக்கு வந்து நம்ம இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுத்துருக்கோம். இப்போ மழை சமயத்தில் கூட இந்த மாதிரி அதிகமாக மழை சமயத்தில் கொஞ்சம் பணிகளை வந்து ஸ்டாப் பண்ணிட்டு மழை முடிஞ்ச பிறகு தான் வந்து அந்த பணிகளை வந்து இது பண்ணதுக்கு கூட தகவல் கொடுத்துருக்கோம். அது வந்து மாநகராட்சி சார்பாக வந்து எடுக்கிறதுக்கு வந்து எல்லா
ஜிஹெச் ஜிஹெச் பக்கத்தில் வந்து ஒரு பெரிய குழி ஒன்று இருக்குது. தண்ணி எப்போதும் ஸ்டாக்னேட் ஆகிட்டு இருக்கு. Schools like like to open
இல்லை அந்த பகுதியில் வந்து இந்த தடவை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு முழுமையான ட்ரைனேஜ் பணிகளை வந்து இப்போ பண்ணிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் உள்ள ப்ரிமைசஸில் கூட வந்து பிடபிள்யூடி சார்பாக ட்ரைனேஜ் ஒர்க் வந்து நடந்துட்டு இருக்கு.
close பண்ண வாய்ப்பு.
அங்கே கூடுதலாக வாட்டர் லாகிங் ஆக மாதிரி பார்க்கறதுக்கு அடிஷ்னல் மஷினரி போடுறதுக்கு இது பண்ணியிருக்கு.
சார், ஓவராலா மாவட்டத்தில் எவ்வளவு முகாம்கள் அமைக்கப்பட்டிருக்கோம் தற்காலிக முகாம்கள்?
மொத்த முகாம்கள் அப்படி வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பதுக்கு மேலே முகாம்கள் இருக்குது. மற்றும் நம்ம நாற்பத்தி மூணுக்கு மேலே வந்து ஜென்ரேட்டர்கள் மற்றும் இரநூத்தி இருபத்துக்கு மேலே வந்து பவர் சாகள் மற்றும் ஜேசிபி வந்து கிட்டத்தட்ட நூறுக்கு மேலே ஜேசிபி ஒன்று நம்ம தயார் நிலையில் வச்சுருக்கோம். வாட்டர் லாரி ஒரு ஐம்பத்தஞ்சுக்கு மேலே வாட்டர் லாரி. அது இல்லாமல் வந்து போல்கள் இபி சைட்லேருந்து ஏதாவது மழை சமயத்தில் வந்து இந்த காற்று சமயத்தில் வந்து போல்கள் டேமேஜ் ஆனால் அதுக்கு கூட வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணாயிரத்தி நானூறு போல்கள் வந்து தயார் நிலையில் வச்சுருக்காங்க. ஸோ அதனால் அந்த மாதிரி எல்லா முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகளை வந்து மாவட்ட நிர்வாக சார்பாக துறை சார்பாக எடுத்திருக்காங்க.
இந்த தாழ்வான பகுதியில் குடியிருக்கும் மக்- மக்களுக்கு சார், கோவை கோவை மாநகரத்தில் இருக்கிற தாழ்வான பகுதியில் இருக்க மக்களுக்கு என்ன மாதிரியான நம்ம ப்ரிகாஷன்ஸ் பண்ணிட்டு இருக்கோம் அவங்களுக்கு?
இப்போ தாழ்வான பகுதிகள் அப்படிங்க பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நம்ம வல்னரபிள் பாயிண்ட்ஸ் அப்படி வந்து ஆல்ரெடி ஐடென்டிஃபை பண்ணி வச்சிருக்கோம். அந்த பகுதியில் வந்து ஆல்ரெடி லோ லைங் இருக்கும்போது மழை வரும்போது அந்த சமயத்தில் தொடர்ந்து வந்து டீவாட்டரிங் பண்ணுறதுக்கு வந்து கார்பரேஷன் சைடில் டீமெல்லாம் வச்சுருக்காங்க. பம்ப்ஸ் கூட தயார் நிலையில் வச்சுருக்காங்க. அந்த சமயத்தில் வந்தாங்கன்னா உடனுக்குடனே டீவாட்டரிங் பண்ணுறதுக்கு தயார் நிலையில் ரெடியாக இருக்குது.